அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல சிதம்பரம் அருள்மிகு கீழத்தெரு மாரியம்மன் கோயில்ல நடைபெற இருக்கிற இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான ஆடி மாத பிரம்மோற்சவ தீமிதி திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நிகழும் குரோதி வருடம் ஆடி மாதம் மூன்றாம் தேதி பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமையன்று இரவு எட்டு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் காப்பு கட்டுதல் மற்றும் கொடியேற்றுதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி இருபத்து எட்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று காலை கீழ சந்நிதியிலிருந்து தேர் வீதியுலா காட்சி நடைபெற உள்ளது. ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்து ஒன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமையன்று மாலை ஐந்து மணி அளவில் தீமிதி திருவிழா நடைபெற உள்ளது. மீண்டும் ஒருமுறை ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று தேர் திருவிழா நடைபெறுகிறது. ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமையன்று மாலை தீமிதி திருவிழா நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் கலந்து கொண்டு அருள்மிகு மாரியம்மனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.